அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.
காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை. உலக மக்களுக்கு நன்மை தெரியணுன்றதுக்காக, நல்லது தெரியணும், நல்லதை தெரிஞ்சுக்கணும், ஒரு புனிதமான செயலை செய்துன்னு இருக்கிறாங்க. இதை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் அத்தனை பேரும் இதை பாருங்கள், அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது அவங்கள இன்னும் மேலும் மேலும் ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும். இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம்.
வணக்கம்பா, சொல்லுப்பா.
ஐயா ஒரு பாடலுங்கய்யா. இது வந்து பழைய சீர்காழி கோவிந்தராஜன் பாட்டிலிருந்து ஒரு பாடல். அது சீர்காழி கோவிந்தராஜனுடைய பாடல் அது.
சீடரா? ஆ ஆ
அதில் அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, காலத்தை உருவாக்கும் காரணமே அந்த காலனையும் உதைக்கும் பூரணமே அப்படின்றாரு.
சரி.
அப்போ காலத்தை உருவாக்குறவரும் கடவுள் தான், காலனும் கடவுள் தானேங்க. அதையும் ரெண்டை தனித்தனியாக பிரிக்கிறாங்க. அவர் ஒரு அவரை வந்து காலனை உதைக்கிறாரு, உதைக்கும் பூரணமே அப்படின்னு சொல்லி அதை சொல்கிறாரு.
இரவு பகல், ஆகாயம் பூமி, சூரியன் சந்திரன், இத்தனையும் யார் உருவாக்குனது? யாரால உருவாக்க முடியும்?
எல்லாமே கடவுளால் உருவாக்கப்பட்டது.
அப்போ எல்லாத்துக்குமே ஒரு கால வரம்பு வேணும் உயிரினத்துக்கு. இப்போ நீ பிறந்த குழந்தையா இருந்த, இடைப்பருவமான, இப்போ முதுமையை தேடினுக்கிற. இந்த முதுமையே ஒரு நூறு வருஷம் இருந்தால் உன் வாழ்க்கை எப்படி இருக்கும்?
ரொம்ப கொடுமையாக இருக்குங்க, ரொம்ப கொடுமையாக இருக்கும்.
ஆ? அப்போ இந்த கொடுமையாக இருக்கக்கூடாதுன்னா இதுக்கு ஒரு முடிவு கட்டணும். இதை முடிவு கட்டுறதுக்கு ஒரு கம்பெனிக்கு இதுன்னு வச்சுக்கோ, ஒவ்வொரு துறைக்கு ஒவ்வொரு ஆளை விடுவாங்க இல்லை?
ம் ம் ஆமாம்
கணக்கு எழுதுறதுக்கு ஒரு ஆள், வேலை செய்யறதுக்கு ஒரு ஆள், மெட்டீரியல் எடுத்துன்னு வரத்துக்கு ஒரு ஆள், இப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ஆள் வேணும்ல.
ஆமாம்.
டெஸ்பாச் பண்ணுறதுக்கு ஒரு ஆள். டெஸ்பாச் பண்ணுறவர் தான் காலன்.
காலம்
மனுஷனெல்லாம் டெச் பாஸ் பண்ணுறவர் தான் காலன் உருவாக்கி அவருக்கு அந்த வேலையை கொடுத்துக்குது.
ஆ.
அவர் என்ன பண்ணுறாரு, ரொம்ப முதுமையாக இருந்தால் நரக வேதனைப்படுவேன், ஒரு எழுபது எண்பது ஆச்சுன்னா நடக்க முடியல.
ஆ.
இப்போ என்னால் கூட நடக்க முடியல இல்லையா?
ஆ. ஆமாங்க.
இந்த இது நூறு வயசு ஆச்சுன்னா நான் எப்படி இருப்பேன்? நான் அன்னாட மரணத்தை தேடிக்கின்னு இருப்பேன்.
ஆ, ஆ, ஆ.
என்னால் எதுவுமே முடியாத போது நான் எதை தேடுவேன்?
ஆமா.
மரணம் தான் தேடுவேன்.
ஆமா, ஆமா.
அப்போ இந்த மரணம் தேடி எனக்கு கிடைக்கலாம், என்னுடைய வா மனம் என்ன பாடுபடும்?
ஆமா.
அப்போ இதுக்கு ஒரு முடிவு ஒன்றும் இல்லை.
ஆமா, ஆமா.
இந்த முடிவை தேடி வைக்கிறவன் தான் காலன்.
ம்.
காலன்னா யமன். அப்போ அவனுக்கு கொடுத்துக்கிற வேலை அது.
ம், ம்.
அவன் என்ன பண்ணுறான், காலத்தையும் உருவாக்கணும்னு அவன் தான், காலனை உருவாக்கணும்னு அவன் தான், பிறப்பை உருவாக்கணும் அவன் தான், இறப்பை உருவாக்கணும் அவன் தான்.
அது சரிங்க. ஆமா. அந்த அப்ப ஆனா அந்த காலனை மட்டும் ஏன் வந்து கொஞ்சம் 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 அதான் கீழே இறக்கி பேசுற மாதிரி இருக்கு.
ஆமாம், எப்பவுமே ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னா ஓஹோ பிரியாணி போடு ஒரு ரெண்டு ஆட்டம் சந்தோஷப்படுற.
ஆமா. ஆமா.
செத்து போச்சுன்னா
திட்டுற திட்டுற மாதிரி இருக்கு. என்ன கடவுள் இப்படி பண்ணிட்டாரு.
அதுதான்பா, செத்து போனால் என்ன பண்ணுற, திட்டுற இல்லை.
ஆமா.
இப்போ ஒரு எனக்கு ஒரு குழந்தை பிறந்தது, உடனே நான் என்ன பண்ணேன், ஒரு பத்து வருஷமாக எனக்கு குழந்தை இல்லை.
ஆ, ஆ.
குழந்தை பிறந்த நாலு ஆட்டோ எடுத்துன்னு வந்து ரெண்டு பாயை கூட்டின்னு வந்து பிரியாணி போடுன்ட்டு ஒரு ஆயிரம் பேர் போட்டு.
ம். ஆமா.
ஏன்னா என் சந்தோஷம் தாங்கவே முடியல.
ஆமா.
ஆனால் அதே குழந்தை செத்து போச்சுன்னு சொன்னால்
துக்கமாயிடுது.
அப்போ திட்டதான் செய்வேன்.
ரொம்ப துக்கம். திட்டுறேன். ஆமா.
இதுதான் காலம் செய்தால் திட்டின்னுக்கிற.
ஆ, ஆ, ஆ.
இதை தான் காலனுடைய அம்மா.
ம்.
இப்படி கதை நிஜமானு நீ போனியான்னு கேட்காத, இது கதை. காலனுடைய அம்மா கண்டாண்ட போய் தண்ணி எடுக்குது, யமனுடைய அம்மா. அங்கே தண்ணி எடுக்கிற பொம்பளைங்கள்லாம் யமனை திட்டுறாங்க. இந்த பாவி அந்த வீட்டில் ஒரு குழந்தை இருந்தது, அதை பிடிச்சி போட்டான், அந்த பாவி இப்படி பண்ணுறான் அப்படி பண்ணுறான்னு எல்லாரும் திட்டுறாங்க. இது யமனுடைய அம்மா மனசு தாங்கலை, வீட்டுக்கு வந்துடுச்சு. ஏம்மா வந்தாம்மா சாப்பாடு போடுமான்னா, கதைன்னு சொல்லிக்கிற ஏற்கனவே திருப்பி திருப்பி கேட்கக்கூடாது. ஏம்மா வந்தான் சாப்பாடு போடுமான்னா, இல்லைண்ணே நான் சாப்பாடு ஒன்றும் செய்யலை. ஏம்மா செய்யலை? தண்ணி எடுக்க போன கிணத்தாண்ட உன்னை சாபிக்கிற சாபனக்கதை என் காதால் கேட்க முடியல, நான் தண்ணி கூட எடுக்கல வந்துட்டேம்மா அப்படின்னு. என்னம்மா திட்டுறாங்க? ஒரு ஒரு புள்ள இருக்கிற வீட்டிலலாம் பிடிச்சின்னு போயிடுறான், பத்து பேர் இருக்கிற இடத்துல கூட பிடிக்கல, அவன் நல்லா இருப்பானா, அவன் போவானா, அப்படியா அப்படியான்னு திட்டுறாங்கண்ணே என்ன அப்படின்னு.
ஆ.
சரிம்மா அவங்க திட்டட்டும், நீ என்னம்மா குழம்பு வைக்க போகிறேன்னு. என்ன வைக்கணும் நானும் ஒரு வாழைக்காய் வறுத்துருமா, சாம்பார் வச்சிருமான்னு ஏமான்னு சொல்லிட்டான்.
ஆ. ஆ.
சரி நீ போயிட்டு வானேன்னா நான் பார்த்துக்கிறேன்னு.
ஆ.
சரி இந்த கேள்வி என்ன பண்ணுச்சு, சாம்பார் வச்சுட்டு வாழைக்காய் வறுக்கணும்.
ஆ.
வாழைத்தோப்புக்கு போனால் வெள்ளம் சீப் சீப்பாக தொங்குது.
ஆ.
அதுலேருந்து ஒன்று புட்டா அசிங்கமாக இருக்கும்.
ஆமா.
அதனால் என்ன பண்ணுது, எல்லா மரத்தையும் தேடும் போது ஒரே ஒரு மரத்தில் ஒரு வாழைக்காய் தொங்குது.
ஆ. ஆ.
அதை புடிச்சுன்னு வந்து இது சமையல் பண்ணிடுச்சு.
ஆ.
ஏமா வந்தார், சாப்பிட்டாரு. எந்த மரத்தில் மாற்றினா? ஐயோ எல்லா மரம் பார்த்தோன்னா ரொம்ப சீப் சீப்பாகுது, அழகாகுது, அதில் போய் ஒன்று போட்டு அசிங்கமாக இருக்கும், அதனால ஒன்றே ஒன்று இருந்து ஒன்றில் அதை போட்டேன், இதை தான் நம்ம நான் செய்துங்கிறேன் அவன்.
ஆ.
இல்லை, அந்த மாதிரி ஒவ்வொருத்தர் ஒவ்வொருத்தர் அவன் அவன் தொழிலை அவன் செய்கிறான்.
ஆமா.
ஆனால் அந்த தொழில் நமக்கு பாதகமாக இருக்கும்போது நம்ம மனசு ஆனந்தப்படுது, சாதகமாக இருந்தால்.
ம்.
ஆனால் அதே செயல் வந்து நம்ம மனசுக்கு பாதகமாக போச்சுன்னா நம்ம கண்ணா முன்னான்னு திட்டுறோம் இல்லையா?
ஆமா. ஆமா, ஆமா.
நம்ம கடை வாங்குவோம், ஒரு இடத்துல ஆயிரம் ரூபாய் ஏமாத்திட்டு இருப்போம்
ம். ஆமா.
இல்லை?
ஆமா.
நமக்கு சாதகம் பார்த்தியா எவ்வளோ உயிர்சாலத்தமாக ஏமாற்றிட்டேன் பார்த்தியா அவனை அப்படின்டுவோம்.
ஆமா.
ஆனால் நம்மக்கிட்ட ஒருத்தன் ஐநூறுரூபா கடன் வாங்கி ஏமாத்திடுவான், ஓயாத திட்டுவோம் அவனை. ஏன்னா எந்த செயலெல்லாம் நமக்கு சாதகமாகுதோ அதுக்கு நமக்கு பெருமை, எந்த செயலெல்லாம் நமக்கு பாதமாகுதோ அது இழிவு.
சரிம்மா. ஆ, ஆ.
இது மனத்தினுடைய சுபாவம். அதனால் சீர்கழி பாடினாலும் சரி, டிஎம் பாடினாலும் சரி, மரணம் மரணம் தான். அதுக்கு தான் அதே பாட்டை பாடினான். திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருமகள் மனம் நாடும் சீனிவாசா, அன்பெனும் நெய்யை ஊற்றி வைத்தேன் அதில் அன்பெனும்
வெங்கடேசா. நெய்யை ஊற்றி வைத்தேன், அதை ஆசை என்னும் அ
ஏ இல்லை அன்பெனும் அகல் விளக்கை ஏற்றி வைத்தேன், அதில் ஆசை என்னும் நெய்யை ஊற்றி வைத்தேன். உன் மனம் உருகிடவே ஓடி வந்தேன் ஏழு உன் மனம் உருகிடவே பாடி வந்தேன் ஏழு மலை ஏறி ஓடி வந்தேன். இது காரணம் என்னன்னா கடவுள் வழிபாடு அன்புல இருக்கு.
ம், ம்.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு, சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு. புன்னகைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, Polivakkam வந்து விட்டா எல்லா.
அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.
காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை. உலக மக்களுக்கு நன்மை தெரியணுன்றதுக்காக, நல்லது தெரியணும், நல்லதை தெரிஞ்சுக்கணும் ஒரு புனிதமான செயலை செய்துன்னு இருக்கிறாங்க. இதை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் அத்தனை பேரும் இதை பாருங்கள், அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது அவங்கள இன்னும் மேலும் மேலும் ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும். இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம்.